இன்றைக்கி வேறு மீனா வேறு கொஞ்சம் டிப்ரெஷனில் வந்தாங்களா?
நான் டிப்ரெஷன்ல எல்லாம் ஒன்றும் இல்லை.
டிப்ரெஷனில் இல்லை.
நீ ஏன் என்னை சொல்லி சொல்லி இது பண்ணாத. கல்யாணம் ஆகி உனக்கு எனக்கு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்துச்சுன்னா ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது வருஷத்துல அடி எடுத்து வைக்கிறோம். இந்த மூணு மாதம் தான் நான் வந்து கழுத்துல, மூணு மாதமே அதிகம் தான், மூணு மாதம் இருக்கும் இருக்கும் தாராளமாக இருக்கும். இந்த மூணு மாதம் தான் நான் வந்து கழுத்துல வந்து தங்க செயின் வந்து போட்டிருந்தேன். எத்தனை நாள் போட்டிருந்தேன் நான் தாலி கொடி? இதெல்லாம் இப்போ வந்ததுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. பொருளுன்றது ஆத்திர அவசரத்துக்கு வைக்கிறதுக்கு தான், சரியா?
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் சோகத்துலேயும் திம்போம், நல்லா இருக்கும்போதும் திம்போம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இது. இந்த வீட்டுக்காக கொஞ்சம் காசெல்லாம் ரெடி பண்ணோம், காசு பத்தலை. அதனால் மீனாவோட தாலிக்கொடியை வாங்கி கொஞ்சம் அடை வச்சிட்டோம். இதனால் கேட்ட மீனாட்டா உனக்கு வருத்தமாகவே இல்லையா அப்படின்னா, இல்லை இதில் என்ன வருத்தம் இருக்குது, சேவிங்ஸ்க்காக தான் இது வா நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம அதுக்காக தான் இது வைக்கணும், தேவையில்லாமல் கடை வாங்கி அதை இதுக்கு இது பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம இந்த பொருளை வைக்க போக போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் கஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. எனக்கு என்னமோ யாருக்காக இருந்தாலும் கொஞ்சமாக கஷ்டம் இருக்குல்ல அப்படின்ட்டு அந்த கஷ்டத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கிலோ சிக்கன், இது வந்து சில்லிக்கு அரை கிலோ, இது வந்து கிரேவிக்கு அரை கிலோ அப்படின்ட்டு ஒரு கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்து சமைச்சு சாப்பிட்டா அந்த கஷ்டமெல்லாம் போயிடும். அதாவது அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்கிட்டு நம்மளாம் சமைச்சு நம்மளாம் சாப்பிட வேண்டியது, அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை.
அப்படின்னு
அப்போ
இது வந்து நானே மீனாக்கு என் கையால் நானே சமைச்சு கொடுக்க போகிறேன்.
எனக்கு
உனக்கும் தான்ப்பா. உனக்கு சில்லி வேணுமா என்ன வேணும்?
ஆட்கடி
ஆட்டுக்கறியா? என்னடா புதுசாக கேட்குற ஆட்டுக்கறி? இந்த விளாக்கை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
வளர்ச்சேர் வாழ கிடக்கு.
என்ன? ஆ சரி, இந்த விளாக்கை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓய் இப்போ பார்த்தீங்கன்னா கருவா வந்து எனக்கு வந்து இன்னைக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி விளாக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் வாடகை வந்துருச்சுன்னு விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி எத்தனை? ஏழரை ஏழரை இருக்கும். நீ வர்றப்ப மணி ஏழை கால், இப்போ மணி ஏழரை இருக்கும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழரை, இப்போ தான் சாயந்தரம் ஏழரை. இப்போ தான் கிரேவி வந்து வச்சுருக்கேன். சில்லிக்கு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், ரெடியாக இருக்காங்க. ஒயிட் சாப்பாடு, சில்லிக்கு வந்து வெங்காயம் கடிச்சிக்கிறதுக்கு கிரேவி, சிக்கன் கிரேவி.
சிக்கன் கொதிச்சுட்டு இருக்கும்போதே
அதாவது நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வர போனோமா, அதனால எங்களால் வந்து எடுக்க முடியல.
ஆமாம் எடுக்க முடியல.
அதனால தான் இன்றைக்கி வேறு மீனா வேறு கொஞ்சம் டிப்ரெஷனில் இருந்தாங்களா?
நான் டிப்ரெஷன்ல எல்லாம் ஒன்றும் இல்லை.
டிப்ரெஷனில் இல்லை
நீ ஏன் என்னை சொல்லி சொல்லி இது பண்ணாத. கல்யாணம் ஆகி உனக்கு எனக்கு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்துச்சுன்னா ஏழு வருஷம் முடிஞ்சு எட்டாவது வருஷத்துல அடி எடுத்து வைக்கிறோம். இந்த மூணு மாதம் தான் நான் வந்து கழுத்துல மூணு மாதமே அதிகம் தான், மூணு மாதம் இருக்கும் இருக்கும் தாராளமாக இருக்கும். இந்த மூணு மாதம் தான் நான் வந்து கழுத்துல வந்து தங்க செயின் வந்து போட்டிருந்தேன். எத்தனை நாள் போட்டிருந்தேன் நான் தாலி கொடி? இதெல்லாம் இப்போ வந்ததுங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. பொருளுன்றது ஆத்திர அவசரத்துக்கு வைக்கிறதுக்கு தான், சரியா? என்னங்க மக்களே நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு சொல்லுங்க. அது வந்து என்னைக்குமே தா தங்கன்றது என்னைக்குமே நம்மளுக்கு வந்து நிரந்தரம் கிடையாது. எப்போ வேணால் நம்ம சுச்சுவேஷன் எப்படி வேணால் மாறலாம், இப்போ மாறின மாதிரி, புரியுதா? அதனால இது ஒன்று தான் எனக்கு நிரந்தரம். இன்னைக்கும் இல்லை என்னைக்குமே எனக்கு இதுதான் நிரந்தரம், சரியா? நான் த அந்த செயினை கழட்டி கொடுத்தோன்னே என்னையும் பார்க்குறாரு, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. நான் அது வந்து கழட்டி கொடுத்தோன்னே இவர் என்னையும் பார்க்குறாரு, என் கழுத்தையும் பார்க்குறாரு. சாரி மீனா, சாரி மீனா இப்படியே சொல்கிறாரு.
இல்லை, அதாவது வர வேண்டியது கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா சீட்டு எடுத்து அடுத்த மாதம் அடுத்த மாதம் தான் இன்னொரு சீட்டு, அதனால இந்த மாதம் எடுக்க முடியல.
இதனால என்ன அது வந்து புதுசாக சேர்ற சீட்டு, புதுசாக சேர்ந்துருக்க சீட்டு.
ம்
நாங்கள் மொதல் சீட்டே எங்களுக்கு கொஞ்சம் பணம் பற்றாக்குறைன்றதுனால மொதல் சீட்டே நாங்கள் வந்து கேட்டிருக்கோம், சேர்ற சீட்டு. மற்றபடி எங்களுக்கு சீட்டெல்லாம் பெருசாக கிடையாது. எல்லா சீட்டையும் எடுத்து நம்ம வந்து கடனை கட்டிட்டோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கடன் இருந்தது. எங்கள் இப்போ நம்ம இங்கே வாடகை வீட்டுக்கு வந்திருக்கனால அட்வான்ஸ் கொடுக்கணுன்றனால எல்லாமே எங்கள் மாமியார் தான் பார்க்குறாங்க. நான் இந்த இதில் தெளிவாக சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ரேஷன் கடைக்கு போயிருந்தப்போ கூட ரேஷன் கடைக்காரன் கேட்டார், என்ன ரெண்டு ஒன்று எடுத்தீங்க மூணு ஒன்று எடுத்தீங்கன்னு வீடியோ போடுறீங்க, கழுத்தில் வெள்ளி செயின் தான் போட்டிருக்காரு அப்படின்னு. நான் எடுத்து காமிச்சிட்டேன். ஏன்னா நான் அடகு வைக்கிறதுக்காக தான் சொசைட்டி போயிருந்தேன். சொசைட்டியில் வந்து நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. பேங்க்கு போயிருந்தேன். பேங்க்கில் வந்து என்னோடய பாஸ்புக் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால ஆதார் கார்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. வீட்டில் வந்து ஆதார் கார்டு எடுத்துகிட்டு ஃபோட்டோ தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதனால அங்கே போயிருந்தேன். பார்த்தேன், அங்கே எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தேன் ரேஷன் கடை திறந்துருக்கான்னு பார்த்தேன். ரேஷன் கடை திறந்துருந்துச்சு. அங்கே போனோடனே அந்த அண்ணன் அந்த மாதிரி வார்த்தை கேட்டாரா, அதனால நான் உடனே எடுத்து காமிச்சிட்டேன். பாருங்க பாஸ்புக்கு, ஃபோட்டோ, ஆதார் கார்டு எல்லாம் இருக்குது. தாலிக்கொடியோடு சேர்த்து இதில் எத்தனை பவுன், அஞ்சு பவுன் வச்சுருக்கேன். எல்லாம் கொண்டு போய் அடகு தான் வைக்க போகிறேன். வீடியோவில் பார்க்குறது வேறனே, ரியல் லைஃப் வேறனே. எல்லாரும் இப்படி தான் சொல்கிறாங்க. யூடியூபர் அப்படின்னா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும், அது கிடையாது. ரியல் லைஃப் வேறு, ரியல் லைஃப் வேறு. அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு தொழில் இருக்கும். அது மாதிரி கருவாக்கு வந்து இப்போ வண்டி ஓட்டுறாரு. அவருமே நிறைய பேர் சொல்கிறீங்க யூடியூப் காசில் சாப்பிட்றீங்க, யூடியூப் காசில் சாப்பிட்றீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. யூடியூப் காசில் சாப்பிட்றோம் அப்படின்னாலுமே நாங்கள் வந்து சும்மா வந்து சாப்பிடல. அதுக்கு வீடியோ எடுக்கணும், போடணும், அது காப்பிரைட் இல்லாமல் போடணும், நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த அண்ணன் கேட்டார், அப்போ உண்மையிலே அடவு வைக்க போறீங்களா அப்படின்னு.
சிரிப்பு தாங்கல. அப்புறம் சொல்லிட்டு தான் வந்து என்னைய ரேஷனில் அரிசி வாங்கலாம்னு வந்தேன், நீ இப்படி கேட்குறேனே எனக்கு சங்கடமாக இருக்குனே அப்படின்னு. அப்புறம் சரி சரிம்மா நம்புறேம்மா அப்படின்னாரு. அப்புறம் இன்னைக்கு அரிசி வாங்கலை, வியாழக்கிழமை நம்பர் வாங்கிட்டு வந்திருக்கேன், வியாழக்கிழமை வியாழக்கிழமை வருவேம்மா அப்போ போடுறேம்மா அப்படின்னு சொன்னார். சரிங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா வாசனையாக இருக்குது.
கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. ம்
இவர் வந்து தாடிக்கம் போயிட்டு வந்தார்.
கொதிக்குது, நாக்கில் எச்சி ஊறுது.
ம் சரி பாத்திரத்தை அப்புறம் விளக்கலாம். சில்லி வந்து போடவா?
ம்
சில்லி வந்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
எக்ஸாஸ்ட் ஃபேன் இல்லை, ஃபேன் எக்ஸாஸ்ட் ஃபேனு போடுவோமா?
ஆ என்னது
வீட்டு கதவெல்லாம் திறந்து விட்டு வந்துடவா? அவனையும் இல்லை.
சிம்மில் வச்சுட்டேன். சில்லி பொடியே ஒட்டலை இந்த தடவை, தெரியுதா?
மீனா ரெடி ஆயிடுச்சா?
ரெடி, சாப்பிடலாம்.
சில்லி சிக்கன் கிரேவி, சாப்பாடு, வெங்காயம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம். டயர்ட் ஆயிடுச்சு. இது நான் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நல்ல வேளை நான் வாடகைக்கு ஓடிட்டேன்.
ஆமாம்
அதனால் மீனா இன்னைக்கு
மாட்டிக்கிட்டேன்றியா? இப்போ நான் தானே பண்ணுறேன்.
இல்லை இல்லை இன்னைக்கு மீனா கையிலே சாப்பிட வேண்டியதாகி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஏன் மீனா, இன்னைக்கா நானாக செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆல்ரெடி எல்லாம் சாம்பிள் பார்த்தாச்சு.
ம்
சரி சாப்பிட்லாமா?
போலாம்.
இன்னைக்கு என்னடா சிக்கனா?
சிக்கன். ஆ
சிக்கனு வேற என்ன?
ஆ
சிக்கன் கிரேவி,
சிக்கன் கிரேவி, சாப்பாடு, மட்டன்.
சாப்பாடு, ரசம்.
ஆமாம் அந்த ரசம்
ரசம் நல்லா இருந்துச்சா காலையில்?
ஆ
எப்போ இருந்துச்சு ரசம் காலையில்?
சூப்பரா இருந்துச்சு.
பூராத்தையும் சாப்பிட்டியா? ஆ எல்லா சாப்பாடும் சாப்பிட்டியா?
ஆ
என் பிள்ளை ரசம் சோறுனா சாப்பிட்ருவான்.
குட் பை.
ஏன்னு கேளுங்க, அவனுக்கு ரசம்னா ஃபேவரேட். போதும் சாப்பிட்டு வாங்கிக்க சாமி, வேஸ்ட் பண்ணிடுவேன். இது அப்பா சாப்பிட்டோம் சரியா? அதுதான் உனக்கு,
சில்லி எடுத்து
அது அம்மாவுக்கு,
இது
அது அப்பாவுக்கு, உனக்கு.
இது
thank you.
இந்தப்பா Welcome.
ஒரு தண்ணி ஒண்ணு இங்க கொடுக்குறேன்.
அது உனக்கு தண்ணி, இது அம்மாவுக்கு அப்பாவுக்கு.
எனக்கு
ம்
அம்மா தரக்கூடாது.
தரக்கூடாது,
ஆமா, அம்மா பாவம்.
அம்மா பாவம்.
அம்மா இது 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 காணோம்.
வேணாமா, அதை அம்மா பிசைஞ்சு தரேன்.
சரி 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 அப்பா அதுதான் குழம்புடா.
அதான் குழம்பு கிரேவி மாதிரி வச்சிருக்கேன் அம்மா, கெட்டியா பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும்டா.
சரி சரி எடுத்துக்கலாம் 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 யோசிச்சு எடுத்துக்கலாம் விடு.
சரி அதுல
அம்மா அது புடிச்சோம் படைச்சிட்டா.
ம்
நல்லாக்கா கறி எல்லாத்தையும் அள்ளி எனக்கு வச்சுட்டேன். வேணாம் எடு, முதல்ல எடு எடு அப்படின்ட்டேன்.
அதுக்கப்புறம் கேட்பான்.
ஆ தின்னதுக்கப்புறம் கேட்டேன், அம்மா கொண்டாம்மா எனக்கு கொண்டாம்மா நல்லாக்கா
எப்போ இருக்கு யோசித்து?
அப்ப இதுக்குள்ள சிக்கன்லாம் நல்லா இருக்கும். ஆமாம்மா.
எடுத்துக்க, சில்லி எடுத்துக்க, வேணுன்றது எடுத்துக்க,
சில்லி எடுத்து வச்சுக்க அவனுக்கு, எடுத்து எடுத்து வை அவனுக்கு நல்லா. ஏய் எலும்பு இல்லாத எடுத்து வை அவனுக்கு.
சாப்பிட்டுங்க. வெங்காயம் எடுத்துக்கோ.
வெங்காயம் எடுத்துக்கிட்டே வச்சுது.
நீ அந்த ரசத்தை எடுத்து வந்தீங்கன்னா சாப்பிடலாம். சாப்பிட்டு முடித்தோம். கரெக்டாக மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கரண்டும் கட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.